வணக்கம் நேயர்களே. இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நாடாளுமன்றத்தில் பல நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது இந்த 18வது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழக எம்பிக்கள் பதவி ஏற்கும் போது குறிப்பாக உதயநிதியோட பெயரை வந்து முன்மொழிஞ்சு பதவி ஏற்றிருக்கிறாங்க. இது எதை குறிக்குது சார்?
4 பேர் உதயநிதி பேரை சொல்லியிருக்காங்க, மற்றவங்க சொல்லலை.
ஆமா,
திமுகவில் உடைவு ஆரம்பங்கிறத குறிக்குது.
இல்ல
ஏன்னா உதயநிதி பேரை ஒரு 4-5 பேர் தான் சொல்லியிருக்காங்க, மற்றவங்க சொல்லலை.
ஆமா,
அது திமுகவினுடைய உடைவு ஆரம்பங்கிறத குறிக்குது. சரியா? அங்கே இப்போ என்ன பேச்சு நடக்குதுன்னா, செந்தாமரைக்க பையனுக்கு பேரை ஏன் சொல்லலை அப்படின்னு வருது.
ஸ்டாலின் பேரை ஏன் சொல்ல அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், ஸ்டாலின் பேரை ஏன் சொல்லலை, செந்தாமரைக்கு பையனுக்கு பேரை ஏன் சொல்லலை, சபரீசனுக்கு பையனுக்கு பேரை ஏன் சொல்லலை, அப்புறமா உதயநிதிக்கு மகனுக்கு பேரை ஏன் சொல்லலை, இப்படியெல்லாம் ஸ்டாலின் வீட்டில் சண்டை நடக்கிறதா கேள்விப்பட்டேன். இப்போ 4 பேர் தான் சொல்லியிருக்காங்க, மீதி பேர் சொல்லலை. அப்படின்னா திமுக உடையுதுன்னு அர்த்தம்.
இல்லை, அதாவது இது எப்படி புரிஞ்சுக்க தோணுது அப்படின்னா, உதயநிதிக்கு வந்து இவங்கெல்லாம் இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரம் நடந்துச்சு இல்லைங்களா, அப்போ கோவையில் வந்து இப்போ வந்து கணபதி ராஜ்குமார் சொல்லியிருக்கிறாப்புல, கோயம்புத்தூர்ல வந்து உதயநிதியோட பிரச்சாரம் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால எங்கெல்லாம் அவரோட பிரச்சாரத்துக்கு வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆச்சு, வின் பண்ணியிருக்கிறாங்களா அங்க?
என்ன கோயம்புத்தூரில் ஒர்க் அவுட் ஆச்சா? யார் சொன்னா? எங்கே உதயநிதிக்கு பிரச்சாரம் ஒர்க் அவுட் ஆச்சு? 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு மக்கள் தலைவர் Annamalai IPS. அது திமுகவுக்கு எதிர் ஓட்டு தானே. அங்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை, விளிம்புல தப்பி பிழைச்சிருக்காங்க.
இல்ல 1,28,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
அது இல்லை, அதுக்கு முன்னாடி திமுக 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சுது.
ம்
இப்போ கோட்டை விட்டுருக்கு. உதயநிதிக்கு பேரை சொல்லி பொத்து போச்சு திமுக.
ம் இப்போ
அதான் எங்க அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு எப்படி சொல்லுவாங்க அவங்க? அவங்க திருப்திக்கு சொல்லிக்க வேண்டியதுதான். 5 லட்சத்தில் ஜெயிச்சது இப்போ 2 லட்சத்தில் ஜெயிக்கிறான் அப்படின்னா 3 லட்சம் கோட்டை தானே.
ம் ஓகே, ஏன்னா ஓட்டை விழுந்திருக்கு.
ஓட்டை ஓட்டை ஒளிவீச்சு, திமுக ஒழுவுது, கரையுது, தேயுது, மடியுது அப்படின்னு அர்த்தம்.
ஓகே, இப்போ எனக்கு இந்த கேள்விக்குள்ள ஒரு சின்ன ஒரு அந்த சரிவு அப்படின்றத சொன்னதுனால எனக்கு டக்குன்னு தோணுது. வாரணாசியில பிரதமர் மோடியினோட வாக்கு சதவீதம் கடந்த ஆண்டை விட இந்த வாண்டு சரிஞ்சிருக்கு. அதை நம்ம இப்படி எடுத்துக்கலாமா?
அதுக்கு பல காரணம் இருக்கு.
ம்
ஏன்னா பிரதமர் narendra modi 3வது முறை பிரதமர் ஆகியிருக்கிறாரு. 3வது முறை பிரதமர் ஆகிறாருன்னா ஒரு எதிரி இருக்கிறான். அதை அடித்து அடித்து 3வது முறையும் அடிக்க போறான், உயிர் போயிடும்னு பயம் அவங்களுக்கு. ஒரு சாரார் ஒரு பக்கமாக ஓட்டு போட்டிருக்காங்க. மாயாவதி அம்மா வந்து அங்கே சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவி மாயாவதி, அவங்களுக்கு 10% ஓட்டை காணும். அந்த ஒரு சாராருடைய ஓட்டு எங்கே போச்சு, ஏன் அவங்க எனக்கு ஓட்டு போடலை அப்படின்னுட்டு அவங்க திட்டி தீர்த்துருக்காங்க. அந்த ஒரு சாரார் அகிலேஷ் யாதவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
இந்த மாதிரியான பயம் அவங்களுக்கு, எதிரிங்களுக்கு, குற்றவாளிகளுக்கு. மூன்றாவது முறையும் மோடி வந்துட்டா நாம பொழப்பு நடத்த முடியாது அப்படிங்கிறது பயம். பயத்தின் காரணமாக அவங்க அதிக பிரயாசை மேற்கொண்டு கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அதனால கொஞ்சம் ஓட்டு சரிவு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம்.
ம்.
ஆனால் அப்படி இருந்தாலும் மூன்றாவது முறையும் பிரதமராகி அதே அதாவது குற்றவாளிகளை சரி பண்ணுவது, குற்றவாளிகளை அழிப்பது, ஊழலை ஒழிப்பது அப்படிங்கிற வேலையில தொடர்ந்து செஞ்சாதான் அது முடியும்.
ஆமா, அதுதான். ம். ம்.
அப்படி தொடர்ந்து மூணாவது மாட்டி வந்துட்டாரு பாருங்க பிரதமர் narendra modi. நேருவா ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. நேரு ஜெயிச்சதெல்லாம் ஒரு வெற்றியே கிடையாது.
இல்ல, அததான் அவங்களுமே சொல்றாங்க. இவ்வளவு வாக்கு வித்தியாசம் இருந்தாலும் கணபதி ஜெயிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. சரி, ஓகே, அது ஒரு பெரிய விவாதம் இல்ல.
அப்படி கிடையாது, பெரிய வெற்றி அது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சுண்டலியை நீங்க எதிர்த்தா கூட நாலு பக்கம் சோறு இருக்கு, ஒரு சுண்டலி தான் அது. நீங்க அதை எதிர்த்து அடித்தா கூட அந்த சுண்டலி கூட உங்களை பார்த்து சீரும். ஏன்னா இந்த குற்றவாளிகள், ஊழல்வாதிகள் மூணாவது முறையும் மோடி எதிர்க்கும் போது அவங்களும் சீருவாங்கல்ல, அந்த சீற்றம் இருக்கு.
அதுதான் இருக்கு.
அதனால ஒரு சின்ன பாதிப்பு தான் அது.
ஓகே, இது ரெண்டுக்கும் இந்த வித்தியாசங்கள் இருக்கு ரெண்டுக்கும்.
ஒரு வாக்கு சதவீதம் குறைவு, ஒரு சின்ன பாதிப்பு அது.
ஓகே, கோயம்புத்தூருக்கும் வாரணாசிக்கும் அது வேற டிஃபரன்ஸ், அது வேற கணக்கு.
வேற வேற டிஃபரெண்ட்.
ஓகே,
கோயம்புத்தூரை பொறுத்த மட்டும் திமுக உடஞ்சிடுச்சு, தேஞ்சிடுச்சு, கரைஞ்சிடுது.
இப்ப வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்துல வந்து ஒரு சில இடங்களை நல்லா போய் பிரச்சாரம் பண்ணாருன்றதுனாலதான் அவருடைய பேரை சொன்னாங்களா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவா?
அதாவது 4 பேர் சொல்லியிருக்காங்க, மற்றவங்க சொல்லலைன்னா திமுக உடைஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம்.
இல்ல சொல்ல ஒரு சிலர் சொல்ல விருப்பமா இருந்திருக்கும், சொல்லியிருக்கலாம் இல்லையா?
அதுதாங்க, ஒரு சிலர் விரும்புறாங்க, ஒரு சிலர் விரும்பல. இவன் சொல்றத அடுத்தவன் பார்த்தாமல, அப்ப அவனும் சொல்லணும்னு சொல்லியிருக்கணும்ல, அடுத்து வந்தவன் சொல்லல.
ம். ம். சொல்லணும்னு கட்டாயம் இல்லையே.
ஏங்க கட்டாயம் இல்லைங்க, திமுகவில் உடைவு இருக்குங்க.
ம்.
சிலர் உதயநிதியை முன்னுக்கு வைக்கணும்னு நினைக்கிறாங்க, சிலர் வைக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. செந்தாமரை செந்தாமரை என் பையனை முன்னுக்கு வைக்கணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க கட்சிக்குள்ளாடி உடைவு இருக்கு. அந்த உதயநிதிக்கு பையனை முன்னுக்கு வைக்கணுங்கிறாங்க. இப்படியெல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ளாடி உடைவு இருக்கு. குடும்பத்தில் 15 பேர் இருந்தா அது ஒரு 25 பார்ட்டியா பிரிஞ்சு போகுது. இப்போ கருணாநிதி குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? ஸ்டாலின் குடும்பத்தில் 15 பேர் இருப்பாங்களா? அது ஒரு 25 பிரியுதுன்னு அர்த்தம். திமுக பிரியுது. இப்போ உதயநிதியை சிலர் முன்னெடுக்கிறார்கள், பலர் முன்னெடுக்க விரும்பவில்லை. அப்படின்னா அது உடைவு தானே, அது விரிசல் தானே. எல்லாரும் சொல்லியிருக்கணும் அல்லவா? அது விரிசல் தான்.
இல்ல சொல்லியிருக்கணும்னே அவசியம் கிடையாது. ஆனா ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க, நான் அதுதான்.
அவசியம் நமக்கு கிடையாது, அவங்க கொத்தடிமைக்கு இருக்குல்லவா?
ஓகே,
கொத்தடிமை தானே எல்லாரும்,
ஒரே ஒரு குடும்பத்தை சார்ந்து இருக்கிறாங்கன்றீங்க.
அப்படித்தானே இருக்காங்க, கொத்தடிமையா தானே இருக்காங்க. சில கொத்தடிமைகள் உதயநிதி பேரை சொல்ல விரும்பல பாருங்க. அதே போல அவன் ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, எல்லாரும் இந்த புத்தகத்தை காட்டுங்க, அப்படின்னு அரசியலமைப்பு புத்தகத்தை காட்டுங்க.
கான்ஸ்டியூஷனல்
அரசியலமைப்பு புத்தகத்தை குப்பை தொட்டியில தூக்கி போட்டது காங்கிரஸ் கட்சி. 1975 ஜூன் மாதம் 25ஆம் தேதி நேற்றுக்கு தான் அந்த கருப்பு தினம் கொண்டாடப்பட்டது. அரசியலமைப்பு சட்டமே தேவையில்லை, இனிமேல் சட்டம் இந்திரா காந்தி சொல்றதுதான் சொன்னாங்க காங்கிரஸ்காரங்க. இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரான்னு சொன்னாங்க. கருப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க, அவசர கால நிலை, எல்லாரையும் கைது பண்ணாங்க.
இப்ப BJP அதானே சொல்றாங்க, மோடி தான் இந்தியா, மோடி தான் BJP சொல்றாங்கல்ல.
எங்க BJP இப்படி சொல்லலையே, நீங்க எங்க பாத்தீங்க? அப்படி சொல்லலை.
மோடியை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலை.
அப்படி நான் BJP அப்படி சொல்லலை, BJP அப்படி சொல்லலை.
சரிங்க,
மோடி தான் இந்தியா நீட்டு அந்த வாசகம் எங்க BJP குறிப்பில் கிடையாது.
யாருமே சொல்லல,
ஆமா, நாங்கள் அப்படி கிடையாது. மோடி தான் இந்தியா அப்படி கிடையாது. மோடி தான் நல்ல பிரதமர், நேரு அல்ல.
எதிர்கட்சிகள் அப்படிதான் வைக்கிறாங்க.
மோடி தான் நல்ல பிரதமர், இந்திரா காந்தி அல்ல. மோடி தான் உலக தலைவர், மோடி தான் ஏழைகளினுடைய ரட்சகன் அப்படின்னு நாங்கள் சொல்றோம்.
இப்ப இந்த உதயநிதி விஷயத்தை கடந்து வரும்போது என்ன ஒண்ணு நம்மளால பார்க்க முடியுதுன்னா, கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்குமே கருணாநிதி அவரை தான் வந்து முன்னிறுத்துறாங்க. ஆனா அவர் மறைவுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் டெபுட்டி சிஎம்மா இருந்தார், அது வேற கதை. ஆனா வந்து அதுக்கப்புறம் தான் ஸ்டாலின் வந்து எமர்ஜ் ஆகி ஒரு லீடரா அவர் தன்னோட அந்த பார்ட்டியை எடுத்துட்டு போறாரு. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கும் போதே உதயநிதியை வந்து முன்னிறுத்துறாங்க அப்படின்னா, இது வந்து இப்பவே வந்து உதயநிதியை தயார்படுத்துறாங்களோ அடுத்த சிஎம்க்குன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஏங்க அவங்க அப்படிதாங்க தயார்படுத்துவாங்க. ஏங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த தமிழ்நாடு நம்ம சொத்து, தமிழ்நாடுல இருக்கிறவன் எல்லாம் நம்ம கொத்தடிமை, தமிழ்நாட்டில் நமக்கு ஓட்டு போடுறவன் நமக்கு அடிமை, அவனுக்கு அறிவு கிடையாது, அறிவு இருந்தால் எப்படி நமக்கு ஓட்டு போடுவான், அவன் முட்டாளு, அவனை வஞ்சித்து நம்ம வாழணும் அப்படின்னுக்கிட்டு திமுக நினைக்குது, கருணாநிதி குடும்பம் நினைக்குது. அதனால நம்ம குடும்பத்தில் இப்போ உங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னா உங்கள் பையன் பிறந்த உடனே ராசா இந்த வீடு உனக்கு தான் அப்படி தானே சொல்லுவீங்க நீங்கள்.
ஆனா தமிழக மக்கள் அப்படி கிடையாது. ரொம்ப நீங்க வந்து அவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா தமிழக மக்கள் அப்படி கிடையாது தான்.
அவங்க அப்படி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
ஒருவேளை அவங்க கரெக்டா இன்டெலெக்சுவலா நினைச்சிருந்தாங்கன்னா இந்த தடவை ஒரு சீட்டாவது BJP வந்திருக்கணும்ல.
பிஜேபிக்கு சீட்டு வரலைங்கிறீங்களா? ஓட்டு வந்திருக்குல்ல.
ஓட்டு வந்திருக்கு.
எங்க ஓட்டு வந்திருக்குல்லங்க, ஓட்டு வந்துதாங்க சீட்டு வரும். உடனேவா சீட்டு வந்துடும்? ஏன்னா அவன் வந்து அவ்வளவு மைக்கு வச்சிருக்கான்ல, ரெண்டு டிவியை வச்சிருக்கான், 10 பேப்பர் வச்சிருக்கான், பத்திரிக்கை வச்சிருக்கான், இன்னும் ஊரில் வச்சிருக்கவன் டிவியெல்லாம் விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கான். வாங்கி வச்சுக்கிட்டு போய் இப்போ ஜனநாயகத்துக்கு 4 தூணு. ஒன்று ஜுடிஷியல் நீதி துறை, சட்டமன்ற துறை ஒன்று, நிர்வாகிங்க ஒன்று, நிர்வாகிகள் துறை ஒன்று, அரசு அலுவலர்கள் ஒன்று, இன்னொன்று பத்திரிக்கை.
நீதி, நிர்வாகம், நிர்வாகம், அது ஒண்ணு, பத்திரிகை.
இப்படி 4 தூணும்பாங்க. இந்த 4 தூணும் தனித்தனியாக நிற்கணும், அப்பதான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். ஆனா இந்த அரசியல் தூண் இருக்கு பாருங்க, இவங்க இந்த பத்திரிகை தூணையும் தன்னதாக்கிக்கிறாங்க.
இழுத்துக்கிறாங்க. பெரிய தப்பு, மாபெரும் குற்றம். எல்லா வீட்லயும் டிவியை தான் வச்சிருக்கான்.
எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க சொன்னீங்களா பத்திரிகையை வந்து திமுக வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு, எக்ஸிட் போல்ஸ் வந்துச்சுல நமக்கு, எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு எக்ஸிட் போல்ஸ் வந்துச்சு. அதுல பெருவாரியான எல்லா இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸும் பெருவாரியான சேனல்கள் என்ன சொன்னாங்கன்னா, 290 வந்து BJP வந்துருவாங்க, 120ல இருந்து 130 சீட்டு தான் காங்கிரஸ் வரும்னாங்க.
350 வரும்னாங்க.
ஆனா அது 350 வரும்னாங்க. அப்ப அதை வந்து அப்ப அன்னைக்கு எதிர்கட்சிகள் சொன்னது இந்த குற்றச்சாட்டு தான், ஊடகங்களை BJP விலைக்கு வாங்கிட்டாங்க, அதனாலதான் இவ்வளவு சீட்டு காட்டுறாங்க.
ஏங்க
ஆனா எதிர்கட்சிகள் சொன்ன மாதிரி இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு வாக்கு வந்திருக்கு இல்லையா?
அவன் திமுக ஊடகவியலாளரா அதானே சொன்னான்.
ம்
திமுகவுக்கு சார்பா பேசக்கூடிய ஊடகவியலாளர் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் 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 ம்
அவங்களும் அதை தானே சொன்னாங்க. அவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு சாரார் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு சாரார் திருப்பி ஓட்டு போட்டது.
ஆமா.
அவன் எப்படின்னா அவன் கட்சிக்கே ஓட்டு போடல.
ம்
அவன் என்ன யோசிக்கிறான், நம்ம கட்சிக்கு ஓட்டு போட்டால் BJP வந்துடும், அதனால நம்ம கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது, அது BJPயை தோக்கடிக்கிற கட்சி அவன் தான்.
ம்
அதனால் இங்கே கூட அதிமுக திமுக ஓட்டு போட்டாங்க கொஞ்சம் பேர்.
அந்த ஓட்டு பிரிஞ்சிருக்கு.
ஆமாம், அதிமுக என்ன நினைக்கிறான், ஏப்பா இது வந்து நம்ம ஜெயிக்க முடியாது, BJP ஜெயிச்சிடக்கூடாது, annamalai ஜெயிச்சிடக்கூடாது, அதனால திமுக ஓட்டு போடுறான்.
ம்
அதை மாதிரி ஒரு சாரார் அப்படி மாறி ஓட்டு போட்டது இவங்களுடைய கணக்கில் வரல. ஒரு 60 சீட்டு, 60 சீட்டு இங்கே குறைஞ்சி அங்கே போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு.
அங்க போயிருச்சு.
அங்கே ஒரு 60 எடுத்துட்டா இவங்க சொன்ன கணக்கு கரெக்டு தான்.
ம்
அந்த 60 எப்படின்னா இப்படி தான் நடந்திருக்கு.
இல்ல, ஒரு சீட்டு 2 சீட்டு ஓகே, 60 சீட்டுன்றது பெரிய கணக்கு இல்ல.
ஆமாம், ஒரு 60 சீட்டு மத்திய பிரதேசத்தில் நிறைய சீட்டு இருக்குல்லவா, நிறைய சீட்டு இருக்குல்லவா, 170 இருக்குல்லவா, 70 சீட்டு 80 சீட்டு இருக்குல்லவா, அதில் ஒரு 20 சீட்டு, இன்னொரு 20 50 சீட்டு, 60 சீட்டு மொத்தத்தில் 543ல் 543ல் ஒரு 60 சீட்டு ஒரு சார்பான வாக்காளர்கள், தவறாக புரிந்து கொண்ட வாக்காளர்கள், அவர்களுடைய இனம் சார்பா தவறான கற்பித்தலை நம்பியவர்கள், நம்பிய வாக்காளர்கள்.
63 சீட்டுன்றது பெரிய சீட்டு இல்லையா?
இவன் இஷ்டத்துக்கு இழுத்து விடுறான். ஆனா பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த மட்டும் எல்லோரும் ஓர் எடை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அதுதான் எல்லாருக்கும் சமம். அதான்.
திமுக அதான் சொல்றாங்க, நாங்க சமூக நீதியை வந்து எடுத்துட்டு போறோம், நாங்க எல்லாரும் சமம் தான் சொல்றாங்க.
அப்ப உதயநிதி யாரு? எல்லாருக்கும் பிள்ளையா? உதயநிதி யாருக்கு பிள்ளை?
ஸ்டாலினோட பிள்ளை
ஆமா. அப்ப ஏன் நீ ஏவாவேலுக்கு பிள்ளைக்கு கொடுக்கல? ஏன் பொன்முடிக்கு பிள்ளைக்கு கொடுக்கல?
ஏன் கொடுத்துருக்குறாங்க?
எங்க முதலமைச்சர் பதவி?
முதலமைச்சர் பதவியை இவங்க சொல்ல, துறை சார்ந்து இதை கொடுத்துருக்காங்கன்றாங்க.
முதலமைச்சர் பதவியை ஏன் பொன்முடிக்கு பிள்ளைக்கு கொடுக்கல? ஏங்க திமுக எல்லாரும் சமன்னு சொல்றாங்கன்னு நீங்க இப்ப சொன்னீங்க.
ம்
அப்படி ஏன் உதயநிதிக்கு கொடுத்த அந்த சீட்டை பொன்முடிக்க பையனுக்கு கொடுக்கல?
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஐயா, ஏங்க அப்படி கிடையாது.
எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்கல்ல. ம் நான் தான் இப்படி சொல்றாங்களேன்னு கேட்கிறேன் நான் உங்களை.
திமுக சொல்றது பொய், திமுக சொல்றது பொய், BJP சொல்றது உண்மை.
ம்
நீங்க ரெண்டையும் அப்படியே இணைச்சு பேசக்கூடாது. பொய் பேசுறவன் 1000 பேசுவான்.
பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னா, பிரதமர் narendra modi என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் ஒரு இடை எல்லோரும் ஒரு நிறை அப்படின்னு சொல்றது. ஆனா அந்த ஒரு சாரார் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சாரார்கிட்ட இவன் என்ன சொல்றான்னா, அவன் திமுக காரன் காங்கிரஸ்காரன் இவன் அவங்ககிட்ட என்ன சொல்ற, உங்களுக்கு ஆபத்து, உங்களை கொன்னு போடுவாரு மோடி, உங்களை விரட்டி அடிச்சிருவாரு மோடி அப்படின்னு சொல்றான்.
ம். திமுக. ம். ம். ம்.
அப்ப ஆனா மோடி அப்படின்னு நினைக்கல, எல்லோரும் சமம்னு நினைக்கிறார், எல்லாரும் ஒரு எடை
மோடி அப்படி நினைக்கல, இவங்க மோடி அப்படி நினைக்கிறாங்கன்ற விஷயத்த அவங்களுக்குள்ள திணிக்கிறாங்க.
போய் திணிக்கிறாங்க.
ம்.
அப்படி திணிச்சதை அவங்க நம்புறாங்க. நம்பிக்கிட்டு அந்த ஒரு சாரார் திருப்பி ஓட்டு போட்டதை கருத்து கணிப்பாளர்களுடைய கணக்கில் அது வரல, அது வரல.
இதனாலதான் மிஸ் ஆயிருக்கு.
அதுதான் நிறைய சொன்னாங்களே, நிறைய சொன்னாங்களே, BJP சொல்ல சொல்லிச்சுங்கிறீங்க நீங்க. BJP ஏன் அப்படி சொல்ல சொல்லுது?
ஓ, இது மாதிரி
BJP க்கு அந்த எண்ணமே கிடையாது, அது அவசியமே கிடையாது BJP க்கு.
இந்த கருணாநிதி விஷயத்தை நம்ம கடந்து வரும்போது இப்போ திரும்பவும் இப்போ நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு டவுட் வருது. இப்போ உதயநிதி வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா? மறைமுக திட்டமானது.
இருக்கலாங்க, அது அவங்க கிச்சன் கேபினட்ல கேட்டால் தான் தெரியும். நமக்கு எப்படி தெரியும்?
ம்.
எனக்கு எப்படி தெரியும்?
அதுல கேட்டாங்க.
அது வந்து துர்கா, மு க ஸ்டாலினுக்கு மனைவி அந்த அம்மா துர்கா ஸ்டாலின் அவங்க, அப்புறமா உதயநிதிக்கு மனைவி ஒரு கிறிஸ்தவ பெண்ணாமே, நான் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன் அல்லோலோயா அப்படின்னு சொன்னார்ல மேடையில் உதயநிதி, அந்த கிறிஸ்தவ பெண்ணு.
ம். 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 ம்.
அப்புறமா அவங்க பசங்க, சின்ன சின்ன பசங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து தான் வெளியில் அறிவிக்கிறாங்க.
ம்.
இதை கிச்சன் கேபினட்டுன்னு சொல்லுவாங்க. மு க ஸ்டாலினுடைய கிச்சன் கேபினட்டு எடுக்கிற முடிவை குமரிகிருஷ்ணன் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்களா அங்க இதெல்லாம் நடக்குது அந்த குடும்பத்துல அப்படின்ட்டு.
எங்க அரசியலா இருந்தா சொல்லிடுவேங்க நானு.
ம்.
அரசியலா இருந்தா நான் சொல்ல முடியும். திமுக காரன் 4 பேர் இருக்கான், பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க, செயலாளர்கள் இருக்காங்க, துணைத் தலைவர்கள் இருக்காங்க, செயற்குழு இருக்கு திமுகவில், அவங்க கூடி முடிவெடுக்கிறாங்கன்னா நான் சொல்லிடுவேன், நான் கெஸ் பண்ணிடுவேன். இது அவங்க குடும்பத்தில் நடக்கிற விஷயம். ஏன்னா அரசியல் கட்சியா திமுக? கொள்ளையடிக்கிற குடும்ப கட்சி தான் திமுக. திமுகவினுடைய இலக்கே சம்பாதிக்கிறது தான். வேற எந்த அரசியலும் கிடையாது, எந்த சேவையும் கிடையாது, எந்த முயற்சியும் கிடையாது. எவ்வளவு ரூபா சம்பாதிக்கலாம், அந்த ரூபாயை எங்க பதுக்கலாம்?
மக்களுக்கு அப்ப எதுவுமே செய்யலைங்கிறீங்களா?
எங்க ஏதாவது ரோடு போட்டாங்க, ரோடு எதுக்கு போட்டாங்க? 10 லட்ச ரூபா கான்ட்ராக்ட், 5 லட்ச ரூபாய் பாக்கெட்ல போடுறதுக்கு தான் ரோடு போட்டாங்க. நீங்க எதுவுமே செய்யலைன்னா நான் செஞ்சாங்கன்னு தான் சொல்றேன். ரோடு போட்டு 5 லட்சத்தை பாக்கெட்ல போட்டாங்க. நீர்
அதாவது செய்யற மாதிரி செஞ்சு அதன் மூலியமா என்ன அவங்களுக்கு ஆதாயம் தேட முடியுன்றத பாக்குறாங்க.
ஆதாயத்துக்கு தான் செய்யறாங்க. திமுக செய்யறது ஆதாயத்துக்காக தான். ஆதாயத்தை மனசுல வச்சு தான் திட்டத்தையே போடுறாங்க. இப்போ அவங்க 10,000 கோடி ரூபாயை மாசம் மாசம் வெளிநாட்டுல இருந்து கடன் வாங்குறாங்க. 10,000 கோடிங்க மாசம் மாசம் 4,58,000 கோடி ரூபாயை கடன் வாங்கி விட்டாங்க அதிமுக காரன்.
ம்.
நாங்க வந்து என்ன பண்றது,
4 லட்சம் கடனை வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க.
வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னுக்கிட்டு மு.க. ஸ்டாலின் வந்த உடனே சொன்னார்.
ஆமாங்க.
வந்த உடனே அவர் 4 மாதம் கழித்து சொன்னார். பதவி ஏற்று 4 மாதம் கழித்து சொன்னார். நான் அப்போ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அந்த 4 மாதத்துலேயுமே 40,000 கோடி ரூபாய் இவனே கடன் வாங்கியிருக்கான்.
இல்ல, அரசை நடத்துறதுக்கு ஒரு நிதி தேவை இல்லையா?
கடன் வாங்கியா அரசு நடத்தணும்?
கடன்
காலி பண்ணிக்கிட்டு போங்க. கடன் வாங்கி அரசு நடத்தணும்னு யார் சொன்னா உங்களுக்கு?
இல்ல, நம்ம இல்ல, நீங்க சொல்றீங்க இப்ப 4 லட்சம் கடன் இருக்குன்றதை அவர் சொல்லியிருக்காரு 4 மாசம் கழிச்சுன்னு.
அப்படி கிடையாதுங்க.
இப்ப எனக்கு புரியாம நான் கேட்கறேன்.
இப்ப 8 லட்சம் கடன் இருக்கு.
இப்ப 7.5 லட்சம் கிட்ட கடன் வந்துருச்சு, அது வேற விஷயம்.
அப்போ இந்த 4 லட்சத்தை இவங்க, நான் என்ன சொல்றேன், இப்போ நீ 3 மாசம் 3 வருஷத்துல 4 லட்சம் கடன் வாங்கியிருக்கிறியே, அவன் 4.5 லட்சம் கடன் வாங்கியிருக்கான்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நீ அவனு மேல குற்றம் சாட்டிக்கிட்டு நீயே கடன் வாங்கிட்டு தானே இருக்க. நான் இப்ப எதுக்கு சொல்ல வந்தோம்னா, இந்த 10,000 கோடி 10,000 கோடி கடன் வாங்குறாங்கல்ல, எதுக்குன்னா 5,000 கோடி 5,000 கோடி பாக்கெட்ல போட.
சொல்லுங்க. இப்ப ஏன் வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னா, மத்திய அரசு எங்களுக்கான நிதியை கொடுத்துட்டா நாங்க கடன் வாங்க மாட்டோம்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஏங்க மத்திய அரசே ஆண்டுட்டு போகலானுங்க, காலி பண்ணி போயா உங்களுக்குள்ள நிதி என்ன வேலைக்காரனா நீ? மத்திய அரசு இப்போ ஜிஎஸ்டியில வசூல் பண்றோம்ல, இப்ப
இல்ல, அது எப்படி நம்ம சொல்ல, இல்ல அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? இங்க ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, நீ காலி பண்ணிட்டு போ நம்ம சொல்ல முடியும். மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கல்ல.
ஏதாவது தேவையில்லாத காரணங்களை நீ சொல்லிட்டு இருந்தீங்கன்னா காலி பண்ணிட்டு தான் போகணும். என்னால முடியலைன்னு காலி பண்ணிட்டு போ.
குற்றச்சாட்டே வச்சிட்டு இருக்கிறது.
ஆமா ஆமா, அதாவது ஜிஎஸ்டி வரியை அறிமுகம் செஞ்சு, அதாவது வரி ஏற்கனவே 27 வரி இருந்துச்சு. அந்த 27 வரியில வரி வேற, அதுக்கு கமிஷன் அதுக்கு மேலே 1000 ரூபா வரினா அதுக்கு 5000 ரூபா லஞ்சம் கொடுத்து தான் 1000 ரூபா வரியை கட்டணும். அப்படி இருந்தது. 27 வகையான வரிகள் இருந்தது. எல்லா வரியையும் ஒரே வரியாக குறைச்சது தான் ஜிஎஸ்டி. அப்படி ஒரே வரியாக குறைச்சி அந்த வரி கட்டாமல் யாரும் இருக்கக்கூடாதுங்கிற வகையில் அதை கம்ப்யூட்டர் மயமாக்கி டிஜிட்டல் மயமாக்கி வரி வருமானத்தை வளர்த்து கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. 30 லட்சம் கோடி வந்தது, இப்போ வந்து 50 லட்சம் 100 லட்சம் அப்படி அந்த வசூல் கூடுது. 30% இருந்தது, இப்போ 100% கூடியிருக்கு அந்த வரி. தமிழ்நாட்டுக்கே கூட வரியை கூட்டி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அதே போல் மாநிலத்துக்கான பங்கீடு இருக்கு பாருங்க, அதையும் அதிகப்படுத்தி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி.
ஆமா.
இப்போ ஒரு ஒரு ரூபாயை வரியை மத்திய அரசு அந்த பாதி பாதி, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல 100 ரூபாய் வரி கட்டுறீங்கன்னா 50 ரூபா மாநிலத்துக்கு போயிடும், 50 ரூபா மத்திக்கு வந்துடும். இந்த 50 ரூபாயில கூட 47 ரூபா மீண்டும் மாநிலத்துக்கு தான் வந்துடும். எப்படி 97 விழுக்காட மாநிலத்துக்கு தான் தருது மத்திய அரசு. மத்திய அரசு அதிகமான வரியை வசூல் செய்து வரி வசூல் செய்யாமல் இருக்கிறதுக்கான முட்டுக்கட்டையா வரி கட்டாமல் இருக்கிறது, ஏமாத்துறது, இதெல்லாம் தடுத்து நிறுத்தி நான் அதிக வரி வசூலுக்கு காரணமாக இருந்து அந்த வரியை வசூலித்து மாநிலத்துக்கிட்ட கொடுக்கக்கூடிய வள்ளல் தான் மத்திய அரசு.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப திமுக இல்ல எல்லா எதிர்கட்சிகளும் என்ன வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்கன்னா, நாங்க 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து இப்போ சமீபத்துல
இவங்க என்னங்க 1 ரூபா கொடுக்க போயிங்க. நான் என்ன சொல்றேன், மாநில அரசு கொடுக்கறது கிடையாது.
நான் அதான் டவுட்ல கேட்கிறேன். கர்நாடகத்துல 25,000 கோடி வந்து ஒதுக்குற மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வெறும் 5,000 கோடி தான் ஒதுக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டுக்கு 11 லட்சம் கோடி ரூபா ஒதுக்கி இருக்கு.
11 லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்காரு. அது கர்நாடகத்தை விடவும் அதிகம்.
ம்.
இவங்க எதை ஏங்க, திமுக மு.க. ஸ்டாலின் அண்ட் கம்பெனி, அவங்க குடும்பம், அவங்க சொல்றதெல்லாம் பொய்யை தான் சொல்லுவாங்க, எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
நான் இப்போ என்ன சொல்றேன்னா, அதிகமான நிதி வசூலுக்கான வழிவகையை உண்டு பண்ணியது. அதிகம்னா மக்களை வஞ்சிச்சு வசூல் பண்றது இல்லை, கட்டாம இருக்கிறான் பாருங்க, ஏமாத்துறான் பாருங்க, அவனை ஏமாத்த விடாம வசூல் பண்றது.
ம். ம்.
அப்படி அதிக வசூலை உண்டு பண்ணி மாநிலத்துக்கு அதிக பங்கை பாரதிய ஜனதா கட்சி தந்துட்டு இருக்கு.
தந்துட்டு இருக்கு.
இதுக்கு முரணாக வித்தியாசமா திமுக காரன் ஏதாவது சொன்னாம்னா அவன் பாக்கெட்ல போடுறதுக்கு பணத்துக்கு அப்படி கேட்கறான்.
இன்னைக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இப்ப 10 கிலோ அரிசி வாங்குறாங்கன்னா அதுக்கு ஒரு வரி இருக்கு. ஆனா 25 மூட்டை கிலோ அரிசி வாங்குறாங்கன்னா அதுக்கு வரியானது கம்மி. இப்ப 10 கிலோ வாங்கக்கூடிய நடுத்தர மக்கள் தான் இங்க ஜாஸ்தி இல்லையா? அப்ப அதற்கான வரியை கொஞ்சம் குறைக்கலாம்ல?
வரிக்கு அரிசிக்கு வரி கிடையாதுங்க, அரிசிக்கு வரியே கிடையாது, அரிசிக்கு வரி கிடையாது.
ம். இல்லையா என்ன? அதான் அந்த கணக்குக்கு இருக்கே, அந்த கிலோக்கு இருக்கே. ம்.
அரிசி வந்து ரேஷன் கடையில் அரிசியை இலவசமாக வழங்குறது பாரதிய ஜனதா கட்சி, மத்திய அரசு, மத்திய அரசு.
ரேஷன் அது கொடுக்குறாங்க. ஆமா, அது கொடுக்குறாங்க.
ஆமா, அதாவது லூசில் விற்கக்கூடிய அரிசிக்கு வரி கிடையாதுங்க.
ம்.
ஒரு வியாபாரி ஒரு பேக்கெட்டு போட்டு இது இந்த மார்க், இது என்னுடையது அப்படின்னு அவன் வித்தாம்னா அதுக்கு மட்டும்தான் சின்ன வரி. ஏற்கனவே நிறைய வரி இருந்து இப்போ வரியை குறைச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. அதே போல இது கேளுங்க, இங்க வந்து இந்த டிவிக்காரன் சொல்றது, டிவிக்காரன் சொல்றது, இந்த திமுக டிவிக்காரனுங்க சொல்றதை வச்சு நீங்க கேள்வியை கேட்குறீங்க.
அதைத்தான் சொல்றேன். ஒரு ஒரு ம். ம்.
ஒரு புரட்டு புரட்டுனானுங்க இவங்க 2 நாளைக்கு முன்னாடி.
ம். நான் தான் அவங்க அப்படிலாம் சொல்றாங்களே, அது என்னாச்சுன்னு தான் நான் கேட்கிறேன்.
அதான் அதை தான் சொல்றேன், ஒரு புரட்டு புரட்டுனாங்க 2 நாளைக்கு முன்னாடி.
ம். ம்.
என்ன, பால் கேனுக்கு 12 விழுக்காடு வரியை போட்டது மத்திய அரசு, வரியை போட்டது மத்திய அரசு அப்படின்னுக்கிட்டு திருப்பி திருப்பி அந்த செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தான்.
ம். ஆமா.
அது என்ன விஷயம்னா, 26 விழுக்காடு வரி இருந்தது அதுக்கு ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி.
ம். அதாவது எல்லா வகையான பால் கேனுகளுக்கு இப்ப 12% வச்சிருக்காங்க.
ஜிஎஸ்டி ஆமாம் 26% வரி இருந்தது.
ம்.
அப்புறமா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் 18% ஆக்குனாங்க.
ம்.
அந்த 18% 12 குறைச்சாங்க.
12%
12 குறைத்தது மத்திய அரசு, 12ஆக குறைத்ததுன்னு சொல்லல, 12ஆக விதித்தது. விதித்ததுன்னா பிராடுங்க, பொய்ய பேசுறதுக்குன்னே சேனல் வச்சிருக்கானுங்க.
ம்.
ரெண்டாவது, இந்த ஜிஎஸ்டிங்கிறது வரி குறைப்பு சொல்லிட்டேன் நான் உங்ககிட்ட.
ம். ஆமா, ஆமா.
அது வந்து வரி விதிப்பு கிடையாது, விதிப்பு கிடையாது, அது குறைப்பு தான்.
அது குறைப்பு தான் நடந்திருக்கு. ஓகே.
இப்போ இரண்டாவது ஜிஎஸ்டி கவுன்சில்ங்கிறாங்க இல்லையா, அந்த கவுன்சிலில் திமுக மந்திரி போய் உட்கார்றாரு, நிதியமைச்சர் உட்கார்றாரு, எல்லா மாநிலமும் உட்கார்றாரு.
ஆமாங்க. ஆமா. போயிருந்தார்.
கவுன்சில் தான் முடிவு பண்ணுது.
ஆமா.
நீ ஒத்துக்கலைன்னா கவுன்சில்ல நீ அப்செக்ஷன் தெரிவிக்க வேண்டியதானே. திமுக காரன் அங்க அப்செக்ஷனே தெரிவிக்கிறது இல்ல.
இல்ல கோரிக்கை வச்சிருக்காங்க செகண்ட் மெட்ரோக்கான ஒரு இதை வச்சு கொடுத்துருங்கன்ட்டு.
கோரிக்கை வைக்கல. அதாவது ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஐயா இந்த பால் கேனுக்கு வரியை குறைக்க வேண்டாம், குறைச்சது தான் அது. இவன் கூட்டுனதுன்னா அப்போ கூட்டுனாங்கன்னா கூட்ட வேண்டாம்னு நீ சொன்னியா?
குறைச்சது.
நீ சொல்லலை. அதாவது எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் இது வரைக்கும்.
அப்ப அதாவது நீங்க சொல்றது எப்படி என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஒரு மீட்டிங்கான இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடக்குதுன்னா அங்க தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அமைச்சர்கள் அங்க போறாங்க. அங்க வந்து எந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்ல. அது தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து மத்திய அரசு வஞ்சிச்சிருச்சுன்னு இங்க இருக்கக்கூடிய மக்களை குழப்புறாங்கன்னு சொல்ல வரீங்க.
சும்மா மக்களை குழப்புறாங்க. அங்க எதுக்க முடியாது, அங்க எதுக்க முடியாது.
ம். அதான் கேக்குறேன், இப்படிதான் பண்றாங்க.
நீங்க உங்க போட்டிருக்க சட்டைக்கு கலர் என்ன?
ம். ஒரு மெரூன் கலர்னு வைங்க.
Maroon colour.
ம்.
நான் வந்து அங்க போய் இது பச்சை கலர் சட்டை, இது இதை கலட்டுங்கன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
அப்ப எனக்கு பைத்தியம்னு சொல்லுவீங்க.
ம். ம்.
மெரூன் கலர் தான் தெரியுதுல, ஏன் பச்சை கலர் இருக்கிறான் திமுக காரன் அப்படிம்பாங்க. திமுக காரன் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் எதுக்கவே முடியாது. ஏன்னா கவுன்சில் நியாயமாக நடக்குது. அவன் குறைக்கிறான், அப்போ குறைக்கிறது தப்புனியா எதுப்பான், அதனால எதுக்க முடியாது. இது வரைக்கும் நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எந்த மாநிலத்து அமைச்சர்களையும் எந்த விஷயத்தையும் ஏற்றது கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இதுவரைக்கும் நடந்த கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி கவுன்சிலில் யாருமே எதுக்கலை, எல்லாம் ஏக மனது தான். அந்த ஏக மனதுல திமுக காரன் இருக்கான்.
ம்.
இங்க வந்து இவன் எதுக்கு டிவியை வச்சிருக்கான்? மக்களை ஏமாத்துறதுக்கு தான். இவன் டிவியே முதல்ல வைக்கக்கூடாது. திமுக காரன் நடத்துற டிவியே முதல்ல லைசன்ஸ் கேன்சல் பண்ணும். திமுக காரன் டிவி நடத்தக்கூடாது. ஏன்னா திமுக காரன் அரசியல் கட்சி.
ம்.
அரசியல் கட்சி எப்படி டிவி நடத்தலாம்? ஜனநாயகத்துக்கு 4 தூணு, 4வது தூணை நீ எப்படி ஓன் தூணா வச்சுக்கிற?
மக்கள் பாக்குறாங்களே நீங்க ஒரு
தப்புங்க. மக்கள் பாக்குறாங்க, தர்மப்படி அது குற்றம்.
ம்.
மக்கள் பாக்குறாங்க,
இல்ல அதை எப்படி நம்ம சேனலே நடத்தக்கூடாது நம்ம எப்படி சொல்ல முடியும்?
நடத்தக்கூடாதுங்க.
அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்?
திமுக காரன் சேனல் நடத்தக்கூடாது. ஏன்னா திமுக மந்திரி இருக்கான், திமுக முதலமைச்சர் இருக்கான், திமுக ஆட்சி இருக்கு.
ம்.
அதனால திமுக காரன் சேனல் நடத்தக்கூடாது.
ம்.
தயாநிதி மாறன் மந்திரியா இருக்கான், அப்ப அவன் வந்து சேனல் நடத்தக்கூடாது.
ம்.
அப்படி சொல்றேன் நான். ஒரு மந்திரியா இருக்கிறவன் எல்லாருக்கும் பொதுவானவன்.
ம்.
அவன் எப்படி செய்யறான் அப்படிங்கிறத பார்த்து செய்தியை வெளியிடுறவன் தான் சேனல்காரன். சேனல்காரன் ஒரு ஜட்ஜி மாதிரி நேர்மையா உண்மையை சொல்லுவான்.
ம்.
அப்படி உண்மையை சொல்ல வேண்டிய சேனலை உன் சார்பிலேயே சொல்ற மாதிரி வச்சுக்கிற பாருங்க, அது குற்றம் இல்ல.
இல்ல இப்ப எல்லா சேனலும் நடக்கிறத சொல்றாங்க, இது நடக்குதுன்னு சொல்றாங்க.
இல்லையே இல்லையே. இப்போ நான் ஒரு கட்சி வச்சிருக்கேங்க, நானே ஒரு சேனல் வச்சிருக்கேன்.
ம். ம்.
அப்ப நான் சேனல் நான் சம்பளம் கொடுக்குறேன்.
ம்.
அவன் நடக்கிறத சொல்லுவானா, எனக்கு சாதகமா சொல்லுவானா?
உங்களுக்கு சாதகமா தான் சொல்லுவா. ஆனா நியாயப்படி நடக்கிறதான் சொல்லணும், ரைட்டா?
சொல்லணும். அதை தான் நான் சொல்றேன், அதை தான் சொல்றேன்.
நீ என்ன சொல்றீங்கன்றத பொறுத்து இருக்கு. உங்க சேனல்ல புள்ள உங்க சேனல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்றத பொறுத்து இருக்கு. நீங்க வந்து எல்லாத்தையும் காட்டுங்கன்னு சொல்றீங்களா, இல்ல என்னைய மட்டும் காட்டுங்கன்னு சொல்றீங்களான்றது இருக்கிறது.
எங்க எங்க ஜெயநிதி மாறன் எப்படி சொல்லுவான்? ஸ்டாலின் எப்படி சொல்லுவாங்க?
நீங்க சொன்னதுக்கு நான் சொல்றேன், நீங்க சொன்னதுக்கு நான் உதாரணம் சொல்றேன்.
துர்கா ஸ்டாலின் எப்படி சொல்லுவாங்க? உதயநிதி எப்படி சொல்லுவாங்க? இவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக படம் காட்டுறதுக்காண்டி 2 சேனலை வச்சுக்கிறாங்க. இன்னொருத்தன் ஒரு சேனலை ஆரம்பிச்சா கூட அவங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவனை மிரட்டி உருட்டி என்ன அதே போல சினிமாக்காரனுங்களை உருட்டி மிரட்டி இப்போ 5 கோடி ரூபா, 2 கோடி ரூபா, 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு cinema நடிகனை வச்சு படம் எடுத்து, அல்லது ஒரு தயாரிப்பாளர் படம் எடுத்து அவன் தேட்டரில் போடணும்னா மதுரையில் இருக்க தேட்டரெல்லாம் திமுக காரன் வாங்கி வச்சுக்கிறான், சேலத்தில் இருக்க தேட்டரை வாங்கி வச்சுக்கிறான்.
இதெல்லாம் நடக்குது. ம்.
திமுக காரன் சரி சொன்னாதான் இவனுக்கு படம் தேட்டரில் ஓடும். அதனால அந்த பட தயாரிப்பாளரும் அந்த cinema நடிகனும் அப்படியே மண்டிக்கிட்டு வந்து விழுறான் ஸ்டாலின் வீட்டில்
நீங்க சொல்றது எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா, cinema பிரபலங்களையும் வந்து தொலைக்காட்சியும் வந்து திமுக வந்து அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்கன்றீங்க.
வாங்கி வச்சிருக்கான். அதனால என்ன சொல்றான், மிஸ்டர் நீ இப்படி சொல்லு, நீ அப்படி சொல்லு.
ஓகே. ம்.
அப்ப திமுக காரன் காசு கொடுத்தான்னு சொன்னாரு.
ம்.
இப்ப திமுக காரன் காசு கொடுக்கல சொல்லல, புரியுதா? இப்ப கூட நான் கொண்டு போய் காசு கொடுத்தேன்னு வச்சுக்கிடுங்க, அவன் சொல்லுவான்.
ம். யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமா சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, cinema நடிகனுக்கு வேற என்ன வேலை, காசு கொடுத்தவனுக்கு தானே டைலாக் பேசுறான்.
ம்.
இப்ப சினிமாக்காரன் எப்படி டைலாக் பேசுறாங்கிறீங்க நடிகை? நீங்க உங்களை மாதிரி ஒருத்தர் காசு கொடுத்தவர் உங்களை மாதிரி ஒரு டைரக்டரை கூப்பிட்டு அவர் வந்து எழுதி கொடுப்பாரு, வசனம் எழுதுவார்ல, வசனம் எழுத தெரியும்ல உங்களுக்கு, நீங்கள் தானே எழுதுறீங்க.
ம். ம். ஆமா.
ஆமாம், நீங்கள் என்ன எழுதுறீங்களோ, ஆமாம், இப்போ கேள்வி எழுதுறீங்க.
நான் வசனம் எழுதுறேன், நான் கேள்விகள் எழுதுறேன். ம். ம்.
இப்போ ஒரு ஒரு நீங்கள் ஒரு cinema வில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கிட்டீங்க.
ம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றீங்க. உதாரணத்துக்கு சொல்றீங்க. ம்.
ஆமாம், நீங்கள் வசனம் எழுதுறீங்க, அப்போ நீங்கள் தான் எழுதுவீங்க.
ம்.
நீங்கள் உங்களுக்கு ராத்திரி 10 மணிக்கு என்ன வார்த்தைகள் வந்ததோ அதை தான் அடுத்த நாள் cinema நடிகை அங்கே பேசுவான்.
ம்.
அதுதானே பேசுவான். நீங்கள் எழுதி கொடுத்தா தான் பேசுவான்.
அப்ப அந்த மாதிரி நடிகர்களை, அப்ப அந்த மாதிரிதான் நடிகர்களையும் தொலைக்காட்சியும் வச்சிருக்காங்க.
ஏன்னா அவன் துட்டு வாங்கிக்கிட்டு பேசுகிறான். அது மாதிரி திமுக பேச சொல்றான் cinema நடிகனை.
ஓகே.
அதானே நடக்குது.
இப்ப நம்ம கரெக்ட்.
நம்மால என்ன பண்றான், இவன் என்னவோ இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடுது நம்மளுக்கு.
ம். ம்.
யோ, அவன் அப்பா அப்படி சொன்னான், இப்போ எப்படியா சொல்றான் அப்படின்னு கேட்குறான். நான் என்ன சொல்றேன் அவனுக்கிட்ட, நம்மள்கிட்ட, யோ என்னையா நீ பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு கிடக்கா, அவன் துட்டு கொடுத்தான் பேசினான், இப்போ நீ துட்டு கொடு, நீ சொல்றது பேசுவான்.
ம். ம். மக்கள் எந்த அளவுக்கு தெளிவு போடுறாங்க, 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
இதுபோன்று மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். உங்களுடன் விக்னேஷ் தாமோதரன். நன்றி, வணக்கம்.